ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண கேதவே ஸ்ரீகுரவே நம. கடகம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாகிய சந்திரன் மனோகாரகன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலே நிற்கிறார். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாவம். தைரியமாக எல்லா விஷயங்களையும் இறங்கி நீங்கள் ஈடுபடுவீர்கள். அது தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வியாபாரம் சார்ந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே நீங்கள் தைரியமாக இறங்கி வேலை செய்வீர்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி தெளிவான சிந்தனையை தருகிறார். அதாவது சுக்கிரன் லாபஸ்தானம் என்பது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதியான நான்கின் அதிபதியுமான சுக்கிரன் சுகஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். அந்த சு சுக்கிரனை ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் மிதுனத்தில் நின்ற குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களை விட்டு அகலும். உங்கள் தெளிவான சிந்தனை நல் முன்னேற்ற காரியத்திற்கான ஒரு சிந்தனையாக இருக்கும். எண்ணங்கள், முன்னேற்றத்துக்கான எண்ணங்கள், யோசனைகள் எல்லாமே அதை சார்ந்தே இருக்கும். அப்போது ஒரு உத்தியோகம் சார்ந்தோ, ஒரு தொழில் சார்ந்தோ, வியாபாரம் சார்ந்தோ புதினமான சிந்தனைகளால், தெளிவான சிந்தனைகளால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மூன்றாம் இடம்ங்கிறது தடையை உடைக்கக்கூடிய, வெற்றி தரக்கூடிய பாவம். அந்த பாவத்திலே உங்களுடைய ராசிநாதன். அப்போது என் அனைத்து விதத்திலும் தொட்டது அனைத்தும் துளங்கும், தொட்ட அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே சுக்கிரன். நீங்கள் ஏற்கனவே வாகனங்கள் வைத்து அனுபவித்து கொண்டிருந்தாலும் சரி, வாகனங்கள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு வாகனத்தை தருவார். நல்ல விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி சுகமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பை தருவார். வீடு மனை மூலம், இடத்தின் மூலம் உங்களுக்கு அதீத அளவிலே வருமானத்தையும் தரப்போகிறார். அதாவது வீடு சார்ந்து நீங்கள் வருமானத்தை பெறக்கூடியவர்கள். வீட்டை ஒரு வாடகைக்கு, கடையை ஒரு வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம் சேர்ப்பவர்களாக இருந்தால், அந்த வருமானத்தை நம்பி இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரப்போகிறது. இந்த சுக்கிரன் என்பவர் வீடு மனை வாகன யோகம் மட்டுமல்லாமல் தொழிலிலே மேன்மை தரப்போகிறார், தொழிலிலே நல்ல உயர்வை தரப்போகிறார், வியாபாரத்தை சூடு பறக்க நடத்தப் போகிறார். அதன் மூலம் அதீத அளவிலே வருமானத்தை தருவதன் மூலம் அந்த வருமானத்தினால் நீங்கள் ஒரு சொத்து வாங்குவது அல்லது இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது ஒரு கட்டிடத்தை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது நீர் சம்பந்தப்பட்டதுன்னா ஒரு விவசாயமும் நம்ம எடுத்துக்கலாம். விவசாயத்தில் அதீத மகசூல் கிடைக்கப்பெறும். அந்த மகசூல் வரக்கூடிய மகசூல் அதிக அளவிலே நல்ல விலைக்கு விற்கப்பட்டு லாபமும் நீங்கள் எதிர்பாராத அளவிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மருத்துவ வகைகளுக்கு மருந்துகளுக்கு செலவு செய்தது நின்றுவிடும். அதாவது மருந்து செலவுகள், மாதம் ஒரு மருத்துவ செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் முழுமையாக உங்களை விட்டு நிற்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே உங்களுக்கு கௌரவம் புகழ் கூடும். நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு யாரை நீங்கள் நம் நீங்கள் நம்பி எந்த ஒரு செயலை செய்து எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் அவங்கள நம்பி இறங்கி ஏமாந்திருந்தீர்களோ அவர்கள் அனைவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்திலே யாரையும் நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை வராது. அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விலகிவிடக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் தருவார். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு, இது விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, அதிலே உங்களுக்கு வெற்றி கிடைத்து பாராட்டு பரிசுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நண்பர்களால் ஏமாற்றப்பட்டது மாறி உங்களுக்கு நண்பர்களால் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் தரும். ஐந்தாம் இடம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம் மற்றும் உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மேசம், மேசத்தின் அதிபதியும் இந்த விருச்சிகத்தின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் சூரியன் புதன் இணைவுடன். சூரியன் புதன் இணைவு என்றாலே உங்களுக்கு அதாவது புதாதித்ய யோகம் எனும் யோகம் கிடைக்கிறது. அப்போது தெளிவான சிந்தனை மட்டுமல்லாமல் உங்களுக்கு நுண் அறிவு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. நுணுக்கமாக யோசிப்பீர்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் ரொம்ப கூர்மையாக கவனித்து நுணுக்கமாக அதை ஆய்வு செய்து ஆராய்ந்து அதன் பின் அந்த வேலையிலே அந்த காரியத்திலே இறங்குவீர்கள்.
பூர்வீக சம்பந்தமான வீடு மற்றும் இடம் இவற்றிலே வில்லங்கங்கள் போன்றவற்றை அனுபவித்தவர்களுக்கு அந்த வில்லங்கங்கள் மாறி இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகத்திலிருந்து வர வேண்டிய பணங்கள் இவை அனைத்துமே கிடைக்கப்பெறும். மேலும் தந்தையின் தந்தை சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் வராமல் தாமதப்பட்டவர்களுக்கும் அந்த தந்தையின் தந்தை சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பையும் தரும். இந்த வேள்வி செய்வது மற்றும் மந்திர உபதேசம் பெறுவது போன்ற காரியங்களில் ஈடுபட நினைப்பவர்களுக்கு அவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் கல்வி மேன்மை ஏற்படும். கல்வியிலே இருப்பவர்களுக்கு, படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது அது ஆய்வு கல்வியாக இருக்கலாம், அடிப்படை கல்வியாக இருக்கலாம், முதுகலை பட்டம் பெறக்கூடியவர்கள் படிப்பாக இருக்கலாம், எந்த கல்வியிலே எந்த படிப்பிலே இருக்கக்கூடிய மாணவராக நீங்கள் இருந்தாலும் அதை முடித்து பட்டம் பெறக்கூடிய அமைப்பை தரும். ஆராய்ச்சி ஆய்வு முடிவுக்கு வரும். அந்த ஆராய்ச்சி ஆய்வை முடித்து அதிலும் நீங்கள் பட்டம் பெற்று நீங்கள் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பையும் தரும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு மற்றும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனம் ஒன்பதாம் பாவம், இவ்விரண்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் குரு பகவான். தனகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படி இருந்தாலும் இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ருணரோக சத்ரு அப்படின்னாலே நோய், எதிரி, கடன், அந்த நோய் பிரச்சனையிலே அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த நீர் சம்பந்தப்பட்ட நோய் என்று சொல்வார்கள் இல்லையா, அதாவது ஒரு சைனஸ் ப்ராப்ளம் அல்லது ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய மனோ மனம் சார்ந்த ஒரு பாதிப்புகள், மேலும் சளி, இருமல் போன்ற ஒரு அவஸ்தையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த வியாதிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பையும் தரும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும். எதிரினா கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் நமக்கு தெரியும், தெரியாத எதிரிகள்னால் நம்ம நம்மோட நண்பராக உறவாடி அவர்களை முழுமையாக நீங்கள் நம்பி ஏமாறக்கூடிய மாதிரியான ஒரு எதிரிகள், அதாவது உங்களுக்கு ஏமாற்றப்படக்கூடிய எதிரிகள், உங்களை சார்ந்திருக்கக்கூடிய எதிரிகள், அவர்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். காரணம், இந்த ஆறின் அதிபதி மறைவு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால.
மேலும் உங்கள் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தின் அதிபதி எட்டிலே அட்டம அட்டமச்சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவுடன் இணைவு பெற்று கும்பத்திலே சஞ்சரிக்கிறார். அந்த ராகு சனியை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே நிற்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையாக பார்ப்பதனால் இந்த அட்டம சனி அட்டம ராகுவினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அவர்களால் வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றை சந்தித்தவர்களுக்கு அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. நீங்கள் உங்களுடைய சுய சிந்தனை இல்லாமல் செய்த தவறுக்காக நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பாதிப்பு, வழக்கு, பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு, காரிய தடை, தடங்கல், தாமதம், மெதுவான போக்கு, இவை அனைத்துமே மாறி அனைத்திலுமே உங்களுக்கு சாதக பலன். அதாவது நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாவது, பிரச்சனைகள், காரிய தடங்கல்கள் உங்களை விட்டு விளங்குவது, நீங்கள் செய்யாத காரியத்திற்காக பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் மனக்கவலையில் இருப்பவர்கள், தீராத கவலையை உள்ளே கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த கவலைகள் மாறும், அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தர்ம காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். மேலும் தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தால் அவை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரப்போகிறது. மேலும் குருவை சார்ந்த சேவைகள், கோவில் திருப்பணிகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, உடன்பிறப்புகளால் துன்பத்தை, கஷ்டத்தை, அவர்களால் தேவையில்லாத ஒரு மனக்கவலையை அனுபவித்து வந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனக்கவலைகள் மாறும். அவங்களால் இருந்து வந்த துன்பம், கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும். மற்றும் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய் பகவான். சூரியன் புதனுடன் இணைவு. அப்போது உங்களுக்கு உத்தியோகத்திலே அதிகாரமிக்க பதவி, ஆட்சி மிக்க ஒரு உத்தியோகம். அதாவது இந்த செவ்வாய் சார்ந்த தொழில் அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறவங்க, அதாவது காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை பணியாளர்கள், அவர்கள் மட்டுமல்ல, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், நெருப்பு சார்ந்த தொழில், சமையல் கலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், கிரானைட் தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், செங்கல் சூளை வைத்து நடத்துபவர்கள், இரத்த வங்கி வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் தரப்போகிறது. கல்லுடைத்தல், மண் சுமத்தல் போன்ற வேலையை செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப் போகிறது.
அனைத்து விதத்திலுமே தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்து வெளிநாட்டிலே உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெறும். லாபஸ்தானம் சுக்கிரன் அதிபதி ஐந்தாம் நான்காம் இடம் சுகஸ்தானத்திலே. அப்போது வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு அதிக அளவிலே நடைபெறும். அதிக அளவிலே வெளிநாட்டுக்கு பிரயாணம் சென்று வரக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த லாபம் குறைவில்லாமல் இருக்கும். எல்லா விதத்திலும் வியாபாரத்திலும் லாபத்திற்கு குறைவு இருக்காது, செய்யக்கூடிய தொழிலிலும் லாபத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ உத்தியோகம் செய்பவர்களுக்கு அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். மேலும் நண்பர்கள், உறவினர்கள் மத்தியிலே கௌரவம் புகழ் கூடக்கூடிய அமைப்பு மட்டுமல்லாமல் உங்கள் அவர்களால் உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். தொண்டோழியம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதாவது பொது தொண்டு புரியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்திலே ஏற்படும். பனிரெண்டாம் இடம் வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டிலே உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நாடு விட்டு நாடு மாறணும் அல்லது ஒரு நாட்டிலே செய்து கொண்டிருக்கிற தொழிலையும் வியாபாரத்திலையும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் இருப்பவர்கள், அந்த சிந்தனை வந்து உங்களுக்கு தெளிவான சிந்தனையினால் நீங்கள் அதை விஸ்தீரணப்படுத்துவது, விரிவுபடுத்தக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நடந்தேறும். நாடு விட்டு நாடு மாறி உத்தியோகம் செய்யணும், அதிக ஊதியத்துடன், மேலும் நல்ல பதவியுடன் இடம் மாறணும், நாடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக நடந்தேறும். மற்றும் வீடு மாற்றம், ஊர் மாற்றம், அந்த சிந்தனையில் இருப்பவர்களுக்கும் அந்த வீடு மாற்றம், ஊர் மாற்ற சிந்தனைகள் நிறைவேறும். அதுவும் நடக்கும். ஆனால் அந்த சிந்தனை நமக்கு நல்ல பலனை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் எல்லாமே நடந்தாலும் அதன் மூலம் நற்பலன்கள், யோக பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம்.